வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில் அலை கடலென கூடிய மக்களிடையே எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், முருகப்பெருமானுக்கு ஆயிரத்து ஐநூறு அடி உயர மலை மீது ஜோதி வடிவில் ஈஸ்வரர் காட்சியளித்த தவளகிரி ஈஸ்வரர் கோவில் அமைந்திருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தொகுதியில் பெரும் எழுச்சியுடன் மக்கள் சூழ வெகு சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி இருபது அடி உயர கோபுரம் பெற்றிருக்கும் தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோவில் அமைந்திருக்கும் தொகுதி வந்தவாசி. சரித்திரத்தையே மாற்றி எழுதிய நகரம் வந்தவாசி. ஆயிரத்து எழுநூற்று அறுபதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பிரெஞ்சு படையும் ஆங்கிலேயர் படையும் பெரும் போரை நடத்திய மண் வந்தவாசி. வந்தவாசி போர் என்று அழைக்கப்படும் இந்த போர்தான் உலகில் பிரெஞ்சு படைகளின் ஆதிக்கத்தை குறைத்து ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை உயர்த்தியது. வந்தவாசி பாய் நகரம் என்று மற்றொரு பெயர் உள்ளது. இங்கு கோரைப்பாய் தயாரிப்பில் மட்டும் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் ஈடுபட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் வந்தவாசி அடுத்த தேசூர் பகுதியில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழர்களின் நீர் மேலாண்மை சம்பந்தமான கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தமிழர்கள் எவ்வளவு அறிவியல் பூர்வமாக சிந்தித்தார்கள் என்பதற்கு வந்தவாசியில் கிடைத்த கல்வெட்டுகளை சாட்சி. வந்தவாசி கோட்டையை புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக மாற்ற வந்தவாசி கோரைப்பாய்க்கு புவிசார் குறியீடு பெற தமிழக பாஜக முயற்சிகள் மேற்கொள்ளும் என்று அவர் பேசினார். தமிழக அரசியல் ஐம்பது ஆண்டுகளாக ஊழல், ஜாதி, குடும்ப அரசியல், அடாவடித்தனம் இவற்றை மையமாக கொண்டே நடக்கிறது. இளைஞர்களுக்கு கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் இல்லை. தமிழகத்தில் நேர்மையான ஊழலற்ற அனைவருக்குமான அரசியல் மாற்றம் உருவாக வேண்டுமானால் அது பாஜகவால் மட்டும்தான் முடியும். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியில் பாரதத்தின் கலாச்சாரத்தை மீட்டெடுத்திருக்கிறோம். ஐநூறு ஆண்டுகள் காத்திருப்புக்கு பிறகு அனைவரின் ஒப்புதலையும் பெற்று நீதிமன்றம் வாயிலாக குழந்தை ராமர் கோவில் அமைத்திருக்கிறோம். பழங்குடி இனத்திலிருந்து முதல் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட்டு உண்மையான சமூக நீதியை கொண்டு வந்திருக்கிறோம். நாட்டின் உயரிய பத்ம விருதுகள் சாமானிய மக்களின் சாதனையாளர்களை சென்றடைகிறது. கடந்த பத்தாண்டுகளில் அரசியல் தலைகீழாக மாறியிருக்கிறது. ஏழை மக்களை நோக்கி சாமானியர்களை மையப்படுத்தி நமது அரசு நடக்கிறது என்றும் அவர் பேசினார். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஐம்பத்தி ஏழாயிரத்து நான்கு பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்றி தொன்னூற்று ஐந்து வீடுகளில் குழாயில் குடிநீர், இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்து நான்கு வீடுகளில் இலவச கழிப்பறைகள், இரண்டு லட்சத்து மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பேருக்கு முன்னூறு ரூபாய் மானியத்துடன் இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூற்றி பதினைந்து பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. நான்கு லட்சத்து ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு விவசாயிகளுக்கு பி எம் கிசான் கௌரவ நிதியின் மூலமாக வருடம் ஆறாயிரம் ரூபாய் என இதுவரை முப்பதாயிரம் ரூபாய். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு இதுவரை வழங்கப்பட்ட முத்ரா கடன் உதவி நான்காயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் என லட்சக்கணக்கான மக்கள் பலனடைந்துள்ளனர். வந்தவாசி அருகே மேல்மா உள்ளிட்ட பதினோரு கிராமங்களில் சிப்காட் தொழில் பூங்கா அமைக்க மூன்றாயிரத்து நூற்று எழுபத்தி நான்கு ஏக்கர் அளவுக்கு விவசாய நிலத்தை கையகப்படுத்த திமுக அரசு முயன்ற போது எதிர்த்து போராடிய மேல்மா விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு போட்டது திமுக அரசு. அதனை எதிர்த்து பாஜக கண்டன குரல் கொடுத்ததால் குண்டாஸ் சட்டத்தை விலக்கிக் கொண்டனர். விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு தொடரும் ஒரே கட்சி திமுக தான். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகை அறுநூற்று அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதியை நமது மத்திய அரசு தமிழக அரசுக்கு வழங்கிவிட்டது. ஆனால் திமுக அரசு அந்த நிதியை விவசாயிகளுக்கு இன்னும் வழங்காமல் வஞ்சித்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பயிர் காப்பீடு தொகையை விவசாயிகளுக்கு இன்னும் வழங்காததால் திமுக அரசை கண்டித்து விவசாயிகள் போராட்டம் அறிவித்துள்ளனர். திமுக எப்போதுமே விவசாயிகளின் எதிரியாகத்தான் செயல்பட்டு வருகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு இந்த நாட்டை ஆள தகுதி இல்லை. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி நடத்துவதை தேர்தலில் சீட் கேட்க மட்டும்தான் என்று திமுக அமைச்சரே கூறியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்காரர்களை கூட்டம் போட்டு தற்போதைய காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினருக்கு தேர்தல் சீட் கொடுக்காதீர்கள் என்று போராடுகின்றனர். காங்கிரஸ் கட்சியில் தலைவர்கள் மட்டும்தான் இருக்கின்றனர், தொண்டர்கள் இல்லை. வந்தவாசி மக்களிடம் அதிக வட்டி தருகிறோம் என்று மக்கள் பணத்தை சுருட்டியிருக்கும் நிறுவனங்களால் மக்களோடு அப்பாவி முகவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். சென்னை சென்றதும் காவல்துறை தலைமை இயக்குநரை சந்தித்து இந்த நிறுவனங்கள் மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக பாஜக சார்பாக மனு கொடுக்கவிருக்கிறோம். வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஊழல், குடும்ப அரசியல் கட்சிகளை புறக்கணித்து பத்தாண்டுகளாக நேர்மையான நல்லாட்சி வழங்கும் நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க தமிழகம் முழுவதும் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க.